இப்போ சுற்றிலும் நாலு கன்று வச்சுருந்தோம். அதில் வந்து பாப்பாவுக்கு முன்னாடி இருந்தது இலுப்ப மரம். இது நல்லா தழைஞ்சி போய் இருந்தது. பாத் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பச்சை பசேர்னு தான் இருந்தது. ஏனோ தெரில இந்த மரம் வந்து பட்டு இதெல்லாம் அந்த மாதிரி ஒடிஞ்சு போய் இருக்குது. இது வந்து யாரோ செஞ்ச ஒரு சதி வேலையாக தான் இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய இது. ஏன்னா நல்லா இருந்த மரம் பச்சை பசேர்னு இருந்தது, நல்லா தழைஞ்சுது, மணிமண்டபத்துக்கும் உயரமாகவே வளர்ந்துச்சு. ஆனால் அந்த மரம் வந்து திடீர்னு வேரில் யாராவது ஏதாவது ஊற்றுனாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு ரெண்டு நாள் கழித்து வந்து பார்க்குறதுக்குள்ளாரையே இந்த மாதிரி இருக்குங்க. நாங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்க்கக்குள்ள நல்லா ப தழைஞ்சி இருந்தது. அப்புறம் ரெண்டு நாள் கழித்து தான் திரும்ப வந்தோம். வந்து பார்த்தா இந்த மாதிரி இருக்குது. இது யார் செஞ்ச வேலை என்னன்னு தெரியலங்க. அந்த மாமரமும் வளர்ந்துருச்சு. இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மரம் ஏதாவது ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது யார் செஞ்ச வேலைன்னு நமக்கே நல்லா தெரிஞ்சிரும். மாமரமும் இப்போ பெருசாக வளர்ந்துருச்சு. பாப்பாவுக்கு தலைக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த மரமும் நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. இந்த மரம்லாம் ஏதாவது ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது யார் செய்கிற வேலைன்னு நமக்கே நல்லா புரிஞ்சிருங்க. இவ்வளோ ஒரு மரமாக வளர்ந்துருது. எவ்வளோ கஷ்டப்பட்டு தண்ணி ஊற்றி நாங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் யாரோ ஒருத்தவங்க பொறாமை கொண்டவங்க இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
பாப்பா தலைக்கிட்ட இருக்கிற மரம் நல்லா பூத்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி நம்ம மரத்தெல்லாம் காமிச்சு வீடியோ போடுறதும் போகாமல் கொண்டு போய் தான் யாரோ காலுக்கிட்ட இருந்த அந்த மரத்தை செஞ்சுருக்காங்கன்னு தோணுதுங்க. இது வேப்ப மரம் கம்பிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வளர்ந்துருச்சு. ஆடு சாப்பிட்டுட்டு இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து ஆடு கடித்து திங்காத அளவுக்கு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் இந்த வேப்ப மரமும் நல்லா பெருசாக உயரமாக வளர்ந்துருங்க. இந்த மரம்லாம் வந்து நம்ம காப்பாற்றிட்டு இருக்கோம். ஆனால் யாரோ ஒருத்தன் அந்த மரத்தெல்லாம் வந்து கொன்னுக்கிட்டு இருக்கான். இந்த பூவும் வந்து பாப்பா மணிமண்டபத்துட்டு சைடில் இருக்குங்க. இந்த ரோஸ் பாருங்கள், இந்த ரோஸு நல்லா தழைஞ்சி போய் நிறைய மொக்கு வச்சுருக்கு. துளசி செடியும் நல்லாவே இருக்குங்க.